அதான்ப்பா மாதேஸ்வர மலை. மாதேஸ்வர மலை உண்மையிலேயே நம்ம இந்தியாவிலேயே பவர்ஃபுல் உள்ள ஒரு மலை, ஒரு சிவத்தலம்னா மாதேஸ்வர மலை தான். அது யாருமே மறுக்க முடியாது. கைலாயம் ஆகட்டும், ராமேஸ்வரம் மலை அதெல்லாம் சும்மா சுச்சிப்பின்னு சொல்லணும் மாதேஸ்வர மலையை பொறுத்தளவுல. ஆனா எவ்வளவு பேர் தேடி போறாங்க? சொல்ல போனா இப்ப சொல்லுவாங்கல்ல, சிவனை கும்பிடணும்னாலே சிவன் அனுமதி வேணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதேஸ்வர மலைக்கு முழுசா பொருந்தும். மாதேஸ்வரன் நினைச்சா மாத்திரம்தான் நம்ம அந்த இடத்துக்குள்ள போக முடியும், இல்லைன்னா முடியவே முடியாது. ஆனா உண்மையிலேயே ஒரு முறை மாதேஸ்வரன் மலைக்குள்ள போய் நம்ம 3 நாள் தங்கி அங்க பிரார்த்தனை பண்ணிட்டு வந்துட்டா அது நிச்சயமா அதுக்கு ஒரு பெரிய திருப்பம் உண்டு. இல்லைங்கிற பேச்சுக்கு இடையில சேலஞ்சா கூட நம்ம கொடுக்கலாம் அதை. ஆனா போக முடியுமா? இப்ப நானும் கூட இங்க வந்து 6 வருஷமா சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன், மாதேஸ்வரன் மலைக்கு போகணும் போகணும் போகணும்னு. ஆனா முடியுதா நம்மளால? அந்த ஒரு நாமத்தை கூட உச்சரிக்க முடியறது இல்லை நம்மளால. உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்க கூட செய்யறேன். யாருக்காவது அது நினைவுதான் இருக்கா? சிவநாமத்துல அதுவும் சேர்த்து கூட உச்சரிங்கன்னு கூட சொல்லியிருக்கேன். என்னைக்கு அது உச்சரிச்சிருக்குமா? இப்படி கேட்கிற நேரம் 2 வார்த்தை சொல்லி பார்க்கும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அப்படி ஒரு சிவநாமம் நம்ம கிட்ட சாமி சொன்னாரா இருக்கா? யாராவது யோசிச்சிருக்கிறீங்களா, சிந்திச்சிருக்கிறீங்களா? சொல்லுங்க பார்ப்போம். இப்ப எனக்கு அது இந்த பரதேசிக்கு அது முழுமையா தெரியும். நான் என்ன கேட்டு உச்சரிக்கிறது? எப்படி நான் வரணும்னா இது என்னத்துக்கு வம்பு? அப்படி வேலியில ஒரு ஓனாரை புடிச்சிட்டு மடிக்கல விடுறதா? என்னமா உங்க சுயநலம் அநியாயத்துக்கு. நீங்க கேட்டா கூட நியாயம் இருக்கு. அது நீங்க செய்ய வேண்டியது. இறைவா பரமேஸ்வரா அவனே இவனே மயிரே மத்தாண்டியே மாதேஸ்வரா அப்படின்னு சொல்லி, நான் தனியா வர முடியாதுப்பா, எனக்கு வாய்ப்பு இல்லை, எங்க கூட்டமெல்லாம் சேர்ந்து வர்றது மாதிரி எங்களுக்கு உருவாக்கி கொடுன்னு நீங்க பிரார்த்தனை பண்றது போக, அது இந்த பரதேசி தான் பண்ணணும்னு சொன்னா எப்படி?
என்னது எது இல்லைன்னு?
கேக்குறத கேட்க வேண்டியதா?
ஆமா, எனக்கு எதுவுமே இல்லை. இல்ல உனக்காகவும் கூட நான் கேட்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்லைன்னு தானே. எனக்கு எதுவுமே இல்லைன்னாலே அதுதானே அர்த்தம். அந்த கேட்டு வாழ அடைச்சிரியா முன்னாடி இருக்கிற திருப்பு. அப்படித்தான் சரியா? ஒண்ணு இல்லாதப்ப நான் எதுக்கு கேட்கிறேன்? நீங்க தான் கேட்டுக்கிறணும். நல்லா கேளுங்க. இன்னும் சொல்ல போனா கூட்டு பிரார்த்தனை வச்சு கூட கேளுங்க, இன்னும் வேகமா வேலை செய்யும். அப்படி ஒரு வாய்ப்பு உருவாச்சுன்னா எல்லாரும் போவோம். நான் பாதை காட்டுறதுக்கு வழி காட்டுறதுக்கு வேணா உங்க கூட வரேன் இல்லையா? பொதுவா மாதேஸ்வர மலைக்கு உள்ள மேல போயிட்டோம்னா நம்ம வந்து உடனே கீழே வரணுங்கிற எண்ணம் நமக்கே வராது. இன்னைக்கெல்லாம் இன்னும் நல்லா பண்ணி வச்சிருக்கான்னு சொல்றாங்க. நாங்க ஆரம்பத்துல போன கட்டமெல்லாம் அப்படி கிடையாது, வனம். அப்பவே கீழே வர்றதுக்கு இஷ்டம் இல்லாம உட்காந்துருந்தோம் நாங்கெல்லாம். இப்ப எல்லாம் ஓரளவுக்கு எல்லாமே நல்லா வசதியா இருக்குன்னு சொல்றாங்க. கோயம்புத்தூர்ல இருந்து பஸ் போகுது, திருப்பூர்ல இருந்து பஸ் போகுது, சேலத்துல இருந்து பஸ் போகுது, மாதேஸ்வர மலைக்கு நேரம் போகுது. திருப்பதிக்கு எப்படி போகுது அது மாதிரி அங்கேயும் போகுது. பஸ் போகுதுன்னு முதற்கொண்டு சொல்லிட்டேன், நீங்க பாட்டு போயிட்டு போயிட்டு வர வேண்டியதானே. நான் வந்து நின்று அவர் என்ன பிடிச்சி கையிலேயே கொடுக்க போறேன் உங்களுக்கு? என்ன நான் வந்தா எதுக்கு உள்ள வரீங்கன்னு ஓரமா உட்காந்து கூப்பிடுங்க, அவனை இங்க வர வைப்போம்னு சொல்லுவேன், அவ்வளவுதான். நீங்க என் கூட்டத்துக்குள்ளே உட்காந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லுவேன். சரியா? அவ்வளவுதானே தவிர வேற என்ன? நீங்க கூட்டத்தோட போனா நிறைய வேடிக்கை பார்க்கலாம். என்ன கர்நாடகாரங்க எப்படி சேலை கட்டியிருக்காங்க, எப்படி அங்க எல்லா மாநிலத்துக்காரங்களும் வருவாங்க. அந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சும் கூட நம்ம அதை வந்து யாரும் பின்பற்ற முடியல. இல்ல இங்க 2-3 முறை கூட நம்ம அந்த இதை உச்சரிச்சிருக்கிறோம். ஏதோ அபிஷேகம் பண்றதுக்கோ எதுக்கோ கூட. ஆமா, இவங்களை பிரஸ்டேஷன் பண்ணி அபிஷேகம் பண்ணும்போது அதைத்தான் உச்சரிச்சிருக்கிறோம் அதிகமா. அப்ப கூட யாருக்கும் ஏன் சாமி இந்த நேரத்துல இதை உச்சரிச்சு இது புதுசா இருக்கேன்னு கூட யாரும் கேட்கல. அந்த நாமம் புதுசு தானே. ஊவே ஊவே மாதேஸ்வராங்கிறது புதுசு தானே. இங்க யாரு கூப்பிடுறா?
சொல்லி கொடுத்தா கூட கூப்பிடுறது இல்ல. ஈஸியா சொல்ற இந்த மாதிரி நமச்சிவாயான்னு சொல்றதே ஒழுங்கா சொல்ல மாட்டேங்கிங்க. அப்படி எல்லா விஷயங்களும் இருந்தா கூட, நம்ம கண்ணு முன்னாடி இருந்தா கூட எல்லாத்தையும் நம்ம உதாசனப்படுத்திட்டு தான் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். எதுவும் பெருசா மதிச்சு நம்ம மனித வாழ்க்கையில பயணம் பண்றோம் அப்படின்னு சொன்னா அது பொய் தான், உண்மைன்னுலாம் சொல்ல முடியாது. இல்ல சொல்லுங்க. பாதி பேர் நான் சொன்னதை கேட்கல, வேற மாதிரி சிந்தனையில இருக்கிற மாதிரி தெரியுது. நேரம் ஆயிடுச்சா, பசிக்குதோ? ஓ அப்படியா, 2:45.